Bigg Boss fame Kavin பற்றி தாங்க. ஸோ ஏன் பிக் பாஸ் ஃபேம்னா, அதுக்கு முன்னாடி சீரியல்ஸ் அண்ட் படங்கள் பண்ணாலுமே பிக் பாஸ் வந்து பயங்கரமாக ஒரு தூக்கி விட்டுச்சு பீக்கில் அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் அதுக்கப்புறம் எல்லா பெண்களோட கனவு மன்னனா ஆயிட்டார் அவர். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலும் சரி, ஒரு கோட்ஸ் போட்டாலும் சரி, ஒரு பிக்சர் போட்டாலும் ஒரு பயங்கரமான ட்ரெண்டிங்ல அவர் தாங்க இருந்துட்டு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கவின் என்ன பண்ண போறாரு, படம் பண்ண போறாரா, சீரியல் பண்ண போறாரா, இல்லை ஹோஸ்ட் பண்ண போறாரான்னு கேள்வி இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு இப்போ இன்ஸ்டாகிராம்ல. என்ன ஃபோட்டோ போட்டிருக்காருன்னா, அழகா டக்கின்லாம் பண்ணி ஒரு கிளாஸான ஒரு பையனை ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருக்காரு. அதுக்கு கீழே அவரே வந்து ஒரு கோட்ஸ் வேறு கொடுத்துருக்காரு. என்ன போய் டக்கின்லாம் பண்ண வச்சிட்டீங்களேப்பா, இன்டர்வியூ கூட பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஃபன்னியாக ஒரு கோட்ஸ் போட்டிருக்காரு. ஸோ அந்த பர்டிகுலர் போஸ்ட் அண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குங்க. அந்த பர்டிகுலர் போஸ்ட் வந்து ஷூட்டுக்காக எடுத்ததா இல்லை என்ன சினிமாக்கா சீரியலுக்கான்னு சொல்லிட்டு அவர் வாயிலிருந்து சொன்னா தெரியும். பட் அந்த ஃபோட்டோ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ மாசா பார்த்த கவினா கிளாஸாக டக்கின்லாம் பண்ணி பயங்கரமாக இருக்காரு. ஸோ மறக்காம கேர்ள் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா அந்த பிக்சர் போய் பார்த்துருங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் பிரபலங்கள் வந்து நம்ம பப்ளிக்கோட இன்ட்ராக்ட் பண்ணுறது ஒரு அழகான ஒரு வேலையை வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம ஆஸ்க் அனிருத் அப்படிங்கிற ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ட்விட்டரில் அனிருத் வந்து அவங்க ஃபேன்ஸ் கிட்டையும் ஃபாலோவர்ஸ் கிட்டையும் பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த டைம்ல ஒருத்தர் வந்து ஒரு ஃபாலோவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, எப்போ மறுபடியும் தனுஷோட கூட்டணி சேர போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவரும் வந்து ஸ்பான்டேனியஸாக வந்து கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட யோசிச்சு பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல தனுஷ் ஃபார்ட்டி ஃபோர் பற்றின டாக் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ தான் அது கமெண்ட்டும் ஆயிருக்காரு. ஒரு வேளை நம்ம அனிருத் தான் அதுக்கு மியூசிக் போடுவாரோ, ஒரு வேளை தனுஷ் ஃபார்ட்டி ஃபோருக்கு அனிருத் தான் இசையமைக்க போறாரோன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான டாக்லாம் போயிட்டு இருக்குங்க. ஸோ அஃபீஷியலாக நம்ம அவங்க சைட்ல இந்த கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுவோம்.
சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.